கடைசி பாசுரம். செங்கமலத்து அயன் அனைய மறையோர் காழி சீராம விண்ணகர் என் செங்கண் மாலை அங்கமலத்து அங்கமலத்தடவயல் சூழ் ஆலிநாடன் அருள்மாரி அரட்டமுக்கி அடையார் சிங்சியம் கொங்குமலர் குழலியர் வேள் மங்கைவேந்தன் கொற்றவேற் பலகாலன் கலியன் சொன்ன சங்கமுகத் தமிழ் மாலை பத்தும் வல்லார் தடங்கடல் சூழ் உலகுக்கு தலைவர் தாமே. ஸோ இந்த சீர்காழி பாசுரத்தை நல்லா மாஸ்டர் பண்ணிட்டேன்னா நீங்கள் இந்த உலகுக்கு தலைவர்னு முடிக்கிறார். முதல்ல என்ன இருக்கார்? செங்கமலத்து அயன் அணைய மறையோர், செங்கமலத்து அயன் அணைய மலையோர். புரியுதா? செங்கமலத்து அயன் அணைய மறையோர் மறையோர். அங்கே இருக்கிற வேதியர்கள்லாம் பிரம்மா மாதிரி இருக்கான். அவனுக்கு ஈக்குவலன், நல்ல குவாலிட்டியில் பிரம்மாவுக்கு ஈக்குவலன்கிறத அப்படி எழுதியிருக்கார். செங்கமலத்து அயன் அணைய மறையோர், அப்படி அவர்கள் இருக்கிற காழி சீராம விண்ணகர் என் செங்கண் மாலை. அர்த்தம் சொல்ல தேவையில்லை. சிவந்த கண்களுடைய என்னுடைய திருமாலை. அங்கமலத்தடவயல் சூழ் ஆலிநாடன் அப்படின்னா சுற்றி வர தாமரை மலர்கள்லாம் மலர்ந்திருக்கிற வயல் சூழ்ந்த திருவாலிநாடன். நாம் போன ஊர் திருவாலிநாடன். அருள்மாரி, அருள்மாரினா மழை தருகின்ற மேகம் அவன். அருள்மாரி அரட்டமுக்கி. என்னடா அரட்டமுக்கின்னு வார்த்தை போட்டிருக்கேன்னு புரியுதா? அரட்டு அமுக்கி, ரொம்ப அரட்டுறவாளை அமுக்கி வைப்பாரான் திருமங்கையாழ்வார். அப்படின்னு இல்லை, ரொம்ப தப்பு பண்ணுறவாளெல்லாம் அப்படின்னு அர்த்தம். அரட்டு அமுக்கி, அரட்ட முக்கி அடையார் சிஎம். அடையார் ஆனந்த பவன் நான் படித்தேன் முதல்ல. அப்புறம் பார்த்தா அடையார் சிஎம். இவர்களை அடையாதவர்களுக்கு அவன் சிங்கம் போன்றவன். புரியுங்களா? சிஎம்னா சிங்கம். அடையார் சிஎம் செங்குங்குமலர் குழலியர் வேள் மங்கைவேந்தன். குங்குமலர் புரியுத, கொத்தான மலர்களை அணிந்திருக்கிற பெண்கள் அப்போ இருக்கிற ஊர் அந்த ஊர். அந்த மங்கை வேந்தன் கொற்றவேல் பரகாலன் கலியன் சொன்ன கொற்றவேல் அர்த்தம் புரியுது, நல்லா நன்றாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறவன் அவன். கொற்றவேல் பரகாலன் கலியன் சொன்ன சங்கமுகத் தமிழ் மாலை பத்தும் வல்லார். சங்கத்தமிழ் மாதிரி இருக்கு. சங்கமுகத் தமிழ் மாலை பத்தும் வல்லார் தடங்கடல் சூழ் உலகுக்கு தலைவர் தாமே. ஒன்றும் கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? செங்கமலத்து அயன் அனையமறையூர் காழி சீராம விண்ணகர் என் செங்கண் மாலை அங்கமலத்தடவயல் சூழ் ஆலிநாடன் அருள் மாறி அரட்டமுக்கு அடையார் சீயம் பொங்குமலர் குழலியர் வேள் மங்கை வேந்தன் கொற்றவேல் பரகாலன் கலியன் சொன்ன சங்கமுகத் தமிழ் மாலை பத்தும் வல்லார் தடங்கடல் சூழ் உலகுக்கு தலைவர் தாமே.